வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. திருச்செந்தூர் முருகன் இறை வழிபாடு மன்றம் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு தைப்பூச திருவிழா தொடங்கியது. நூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு வழிபாடு. கோவையில் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு தைப்பூச திருவிழா மூன்று நாட்கள் கோவை துடியலூர் அருகே உள்ள வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இதில் முதல் நாள் நிகழ்வாக முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்கார பூஜை மற்றும் நூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு வழிபாடு நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் துடியலூர் அருகே உள்ள வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவிலில் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு தைப்பூச திருவிழா மூன்று நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது.
கோவை
இதற்கு குருடம்பாளையம் ஊராட்சியின் முன்னாள் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவரும் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றத்தின் தலைவரும் அருள்மிகு விருந்தீஸ்வரர் கோயில் அறங்காவலர் குழு தலைவருமான பி வி மணி தலைமை வகித்தார். இந்த விழாவிற்கான அனைத்து பூஜைகளையும் விருந்தீஸ்வரர் கோயில் தயாநிதி குருக்கள் செய்தார். முதல் நாள் விழாவில் விநாயக பெருமானுக்கு தீப ஆராதனையுடன் தொடங்கி முருகப்பெருமானுக்கு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு now Hindustan Spinners Private Limited நிறுவனத்தின் சாந்தி செல்வராஜ் தலைமை தாங்கி குத்துவிளக்கை ஏற்றி வைத்தார். திருவிளக்கு வழிபாட்டை பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில் ஞானமூர்த்தி ஓதுவார், சிவக்கொழுந்து ஓதுவார் நடத்தி வைத்தனர். வரும் சனிக்கிழமை மாலை சிவபெருமானுக்கு தீபாராதனை நடைபெற உள்ளது. தொடர்ந்து மனித வாழ்வின் நிலைத்த மகிழ்ச்சிக்கு பெரிதும் தேவை சொத்து பத்துக்களா சொந்தம் பந்தங்களா என்ற தலைப்பில் இன்னிசை பாட்டு மன்றம் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனையும் அலங்காரம் மற்றும் தீப ஆராதனையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. முதல் நாள் நிகழ்வின் இறுதியாக எஸ் வி எஸ் வசந்தகுமார் ஏற்பாட்டில் இசை அமுதம் ஆர்கெஸ்ட்ரா குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனை அருள்மிகு விருந்தீஸ்வரர் கோயில் அறங்காவலர் குழு தலைவருமான பி வி மணி, திமுக ஒன்றிய செயலாளர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் Swaminathan, Amsaveni, Palanisamy, V P Shanmugam, Surya Velliangiri, L M W Asokan, தம்பி பார்த்திபன், அன்னதான கமிட்டியினர் அன்புகுமார் மற்றும் Shanmuga Sundaram, P V Selvaraj, Velmurugan, Kathirvel, Velsamy, Dhanasekar, Sundaram, Palanisamy, Ramachandran, Meiyazhagan, Texan Rajan, Soundararajan, Boopathi, Vellakinar, Selvakumar, Jothimani, Vipin, Mohanasundaram, Thanigai Selvan, Ravichandran, Suresh Babu, Kalidas, Paramasivam, P D Mohanraj, L M W Sivakumar, Manikandan, Saravanakumar உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.